Hi friends, welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லிக்காய் வச்சு கார சட்னி பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் கார சட்னி பண்ண போகிறோம். நெல்லிக்காய் கார சட்னி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சைஸில் நான் ஒரு மூணு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாரி ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா அஞ்சுலேருந்து ஆறு எடுத்துக்கணும். இது கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ரெண்டு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி அது மாதிரி ஒரு இன்ச்சில் முக்கால்வாசி போல் எடுத்து வச்சுருக்கேன் இஞ்சி. நீங்கள் இஞ்சிக்கு பதில் பூண்டு வேணாலும் இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு அரைச்சி தாளிச்சிக்க வேண்டியதான். ஒரு கடாயை சேர்த்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சியும் சேர்த்து நம்ம வதக்கலாம். ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் கார சட்னி இட்லி தோசையோடு அப்படியே சுட சுட இட்லி தோசையில் வச்சு சாப்பிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நெல்லிக்காய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கொஞ்சம் இஞ்சி வந்து பச்சை வாசனை போட்டும். இந்த வெங்காயம் தக்காளி மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இஞ்சி நல்லா வதங்கிடுச்சு. அதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். கார சட்னின்றதுனால குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் அது பெரிய மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சட்னி அரைக்க வேண்டியதான். இப்போ நெல்லிக்காய் சட்னி வெங்காயம் தக்காளி நெல்லிக்காய் இஞ்சி மிளகாய் எல்லாம் சேர்த்து வதக்கினது வதங்கிடுச்சு. அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். வதங்கிடுச்சு. ஆறின பிறகு மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். நமக்கு நெல்லிக்காய் கார சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு போட்டு தாளிச்சாச்சு சட்னியை. பெருங்காயம் கரு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சாதான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி புசு புசுன்னு தோசையை சுட்டு சுட சுட வச்சு அதில் இந்த நெல்லிக்காய் கார சட்னியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நெல்லிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் அரைச்சி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். லட்சம்ஸ் ரெசிபியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.